தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்ற சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை பார்த்துட்டு வரோம். திருச்சிற்றம்பலம் 59 திருக்கொடிமாட செங்குன்றூர், அதாவது வழக்கத்துல திருசெங்கோடு, நாமக்கல் பக்கத்துல இருக்கு. வெந்த வெந்நீர் அணிந்து விரிநூல் திகழ் மார்பில் நல்ல பந்தனவும் விரலால் ஒரு பாகமாய் அமர்ந்தருளி கொந்தனவும் பொழில்சூழ் கொடிமாட செங்குன்றூர் நின்ற அந்தணனை தொழுவார் அவல மறுப்பாரே. மார்பில் திருநீரும் பூணூலும் அணிந்தவர், உமையொரு பாகர், கொடிமாட செங்குன்றில் உறைபவர், திருவடியை பணிந்தவர்கள் துன்பமற்றவர்கள் ஆவார். அலைமலி தன்புணலோடரவஞ்சிச் சடைக்கணிந்த தாகம் அலைமகள் கூருடையான் மலையாளிரர் வாழை குலைமலி தன்பாழில் சூழ்கொடிமாட செங்குன்றூர் நின்ற தலைமகனை தொழுவார் தடுமாற்றறுப்பாரே. கங்கையும் பாம்பும் சடையில் கொண்டு உமையொரு பாகனாய் விளங்கும் இடம் வாழை தோட்டங்கள் சூழ்ந்த கொடிமாட செங்குன்றூர். அவரை வணங்கினால் மனக்கலக்கங்கள் தீரும். பாலன நீர் புனைதிகழ் மார்பிற் பல்வளை கை நல்ல ஏல மலர்குழலால் ஒரு பாகம் அமர்ந்தருளி கோல மலர்பொழில் சூழ் கொடிமாடச் செங்குன்றூர் மல்கும் நீல நன் மாடமிடற்றான் கழலேத்தல் நீதியே. திருநீர் அணிந்து உமையொரு பாகனாய் நின்று திருவருள் புரிவது கொடிமாட செங்குன்றாகும். அங்குள்ள இறைவனை வணங்குவது நமது கடமையாகும். வாருரு கொங்கை நல்ல மடவாள் திகழ் மார்பினுன்னும் காருரு கொன்றையொடும் கதநாகம் பூண்டருளி சீருரு மந்தணர் வாழ் கொடிமாட செங்குன்றூர் நின்ற நீருரு செஞ்சடையான் கழலேத்தல் நீதியே. உடலில் சமபாகம் உமையம்மை இருக்க கொன்றை மலரையும் பாம்பையும் அணிந்து மறையோர் வாழும் கொடிமாட செங்குன்றில் நிற்கும் இறைவன் திருவடியை வணங்குவது கடமையானும். பொன்றிகழாமையோடு புரிநூல் திகழ் மார்பினல்ல பன்றியின் கொம்பணிந்து பனைத்தோழியொரு பாகமாக குன்றென மாளிகை சூழ் கொடிமாட செங்குன்றில் வானில் மிகன்று செஞ்சடையான் கழலேத்தல் மெய்ப்பொருளே.
ஆமையோட்டுடன் முப்புரி நூலும் பன்றியின் கொம்பும் அணிந்து உமையொரு பாகனாய் கொடிமாட செங்குன்றில் உள்ள இறைவன் திருவடியை வணங்குவது உண்மையான நாணமாகும். ஓங்கிய மூவிலை நற்சூலமொரு கையன் சென்னி தாங்கிய கங்கையோடு மதியம் சடைக்கணிந்த கோங்கனவும் பொழில்சூழ் கொடிமாட செங்குன்றூர் வாய்ந்த பாங்கணத்தால் தொழுவார் வினையாய் பற்றுமே. சூலம் ஒரு கையில் விளங்கவும் கங்கை சடையும் கொண்டு எழில்மிகு கொடிமாட செங்குன்றில் விளங்கும் பெருமானின் திருவடியை தொழுபவர்களுக்கு வினைகள் தீரும். நீடலர் கொன்றையோடு நிமிர் புன்சடை தாழ வெள்ளை வாடலுடைய தலையிற் பலி கொள்ளும் வாழ்க்கையனை கோடல் வலம்புரவி கொடிமாட செங்குன்றூர் நின்ற சேடனான் தாள் தொழுவார் வினையாயுமே தேயுமே. கொன்றை அணிந்த சடை தாழ்ந்து நீண்டு விளங்க கபாலம் ஏந்தி பிச்சை எடுக்கும் வாழ்க்கை கொண்ட இறைவன் உறைவது செங்குன்றில். அங்கு அவன் திருவடியை வணங்குபவர்களுக்கு வினை தீரும். மத்த நன்மாமலரும் மதியும் வளர்கொன்றையோடு துன்று தொத்தலர் செஞ்சடைமேல் தூ தையவோடு சூடி கொத்தலர் தன்பொழில் சூழ் கொடிமாட செங்குன்றூர் மேய தத்துவனை தொழுவார் தடுமாற்றம் அறுப்பாரே. ஊமத்த பூவும் மதியும் கொன்றையும் கொண்டு கொடிமாட செங்குன்றில் விளங்கும் இறைவனை வணங்குபவர்கள் மனத்தடுமாற்றம் நீக்க பெறுவார்கள். செம்பொன்னின் மேனியாம் பிரம்மனிரு மாலோடு தேட நின்ற அம்பவளத் திரள் போலொளியாய் வாதிபிரான் கொம்பனவும் பொழில்சூழ் கொடிமாட செங்குன்று மேய நம்பன தாடொழுவார் வினையாய் நாசமே. செம்பொன் மேனியன் பிரம்மனும் திருமாலும் காண இயலாதவன் ஆதிபிரான் உறைவது கொடிமாட செங்குன்றூர். அவனை வணங்கியவர்கள் வினை தீரும். போதியர் பிண்டியர் என்றறிவார்கள் புறம் கூறும் பொய்நூல் ஓதிய கட்டுரை கேட்டுழல் வீர் வரிக்குயில்கள் கோதிய தன்பொழில் சூழ் கொடிமாட செங்குன்றூர் நின்ற வேதியனை தொழுனும் வினையான வீடுமே. புத்தர் சமணர் கூறும் கொல்லை உரைகளை நீக்கி கொடிமாட செங்குன்றில் உள்ள பெருமானை வணங்க வினைகள் கெட்டொழியும். அலைமலி தன்புழல் சூழ்ந்தார் அழகர் புகலி நகரும் பேணும் தலைமகனாகி நின்ற தமிஞான சம்பந்தன் கொலைமலி மூவிலையான் கொடிமாட செங்குன்றொத்தேத்தும் நலமலி பாடல் வல்லார் வினையான நாசமே. புகழின் நகரில் தோன்றிய தமிழ்ஞான சம்பந்தர் கொடிமாட செங்குன்றை போற்றி பாடிய இப்பதிகத்தை பாடினால் வினைகள் கெட்டொழியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.